வந்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம். இல்லைங்க சார், அப்படியே ஜாயின் பண்ணுங்க சார். ஒரு குத்து விளக்கு ஏற்றிக்கோங்க. நாம படித்த பள்ளி இன்னைக்கு நாம வந்து நல்ல நிலைமையில இதே ஊர்ல தொழில் செய்தோம், இதே ஊர்ல அரசு பணியிலோ தனியார் பணியிலோ பணியிலோ அல்லது ஊர் நிர்வாகிகளோ முக்கிய பொறுப்புல இருக்கிறோம்னா
உற்சாகப்பட்டு வந்தோம். கூட இருக்கிற மாணவிகள் தான் கை தட்டணும், மாணவர்கள் தான் கை தட்டணும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்க மாட்டீங்க. அடுத்த ஆண்டு உங்களுக்கு கை தட்டுறதுக்கு பெரும் கூட்டம் வரணும். பிரதிஷா டி.
அனைத்து அனைத்து மாணவர்களும் ஒ- ஒருங்கிணைந்து ஒரு குரூப் குழு புகைப்படம். முன்னாடி வாங்கம்மா. நீங்க உட்காந்துட்டீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாமா? உட்காந்துட்டீங்க.
அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு, அதாவது government hospital, government schools, government machinery function ஆகிற இடத்துக்கு போய் காட்டியிருக்கீங்களா அப்படிங்கிறத முதல் மூன்று கேள்வி, பத்து கேள்வி இருந்தது. நாங்கள் ஒரு முதியோர் இல்லத்தில் ஆய்வு பண்ணும்போது இந்த பத்து கேள்விகளுக்குமே நாங்கள் ஒரு ஐம்பது பேர்த்த சர்வே பண்ணோம். ஐம்பது பேர் நோன்னு தான் போட்டிருந்தாங்க. எங்கள் பிள்ளைங்க வந்து எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்க வச்சோம்.
வணக்கம்.
செய்து வச்சிருக்கேன்.
நீலகண்டன் அவர்கள் கோயில் சார் எப்படி நம்மளை வந்து கண்காணிப்பார்.